தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ராமர் கோயில் விவகாரம் தமிழகத்தில் லோக்சபா தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு வெற்றி தேடி தருமா என கேட்டதற்கு H.Raja கூறியதாவது.
So Ayodhya will tilt the public mood towards the B J P in the coming elections in Tamil Nadu.
அது மாத்திரம் இல்லை, ஐநூறு ஆண்டு காலம் வஞ்சிக்கப்பட்ட ஒரு சமுதாயம், நூறு கோடி மக்களின் தலைகுனிவுக்கு இப்போ விடிமோட்சம் வந்துருக்கு.
Ah.
ஏன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் முதல் பானிபட் யுத்தத்தில் பாபர் வெற்றி பெற்ற பிறகு பாபர் அவரோட பாபர் நாமால நம்ம ஊடகத்தில் இருக்கீங்க, வந்தார்கள் வென்றார்கள்னு ஒரு தொடர் படிச்சிருப்பீங்க. ஆமாம், அதில் தெளிவாக ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டில் பாபர் தன்னுடைய தளபதி மீர்பாகிக்கு உத்தரவிட்டு ராமர் கோவிலை இடித்து அங்கு மசூதி கட்டினேன்னு அவரே சொல்லியிருக்கார். அவரே ஒப்புதல் வாக்குமூலம் அளித்த பிறகு இந்த உதவாக்கிற ஸ்டாலினா எனக்கு தெரியல. என்ன ஸ்டாலின்? ஆ, அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த Udhayanidhi ஸ்டாலினுக்கு சரித்திர அறிவும் கிடையாது, சட்ட அறிவும் கிடையாது. ஏதோ இந்த தீப்பொறி ஆறுமுகம் வெற்றி கொண்டா மாதிரி இந்துக்களை அப்யூஸ் பண்ணுறதை தவிர, இப்போ பாருங்க, அதை அப்யூஸ் பண்ணினா அங்கே ஒரு ஒரு மாநிலத்துலையும் எட்டு சதவீதம் பத்து சதவீதம் ஓட்டு மாறி இருக்கு. அதனால ஒரு பயத்தில் என்ன சொல்கிறாப்புல, நாங்கள் ராமருக்கு எதிரில்லை, ராமர் கோயில் க கும்பாபிஷேகத்துக்கு எதுக்கலை, ஆனால் மசூதி மேலே கட்டியிருக்குன்னு. எவன் சொன்னது மசூதி மேலே கட்டியிருக்குன்னு? உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. நான் கேட்குறேன், இப்போ நியாயமாக பார்த்தா வந்து புறம்போக்கில் கட்டியிருக்கு, நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா அறிவாலயத்துக்கு முன்னாடி எட்டு கிரவுண்டோ பத்து கிரவுண்டோ புறம்போக்கு, அதுக்குள்ளே இருக்கிறவனா அப்படின்னு நீங்கள் சொல்கிறது என் காதில் விழாது. ஆனால் அது புறம்போக்கில் இருக்கு, அது இடிக்கணும், அதை பற்றி பேசலை. சரி, முரசொலிக்கு இன்னும் டாக்குமெண்ட் மூலப்பத்திரம் காட்டலை. கோர்ட்டுக்கு போனாப்புல, அதுவும் இந்த ரோட் சைடு பாரதி தான் போனாப்புல கோர்ட்டில். கோர்ட்டில் என்ன சொல்லிட்டாங்க, இதை எஸ்சி ஆணையம் விசாரிப்பதற்கு அதிகாரம் இருக்கு. அப்படின்னா என்ன, ஒரு பிரைமா ஃபேசி கேஸ் இல்லாமல் வந்து ஒரு ஹைகோர்ட்டு நீ இதை விசாரிக்கலான்னு எஸ்சி ஆணையத்துக்கு அனுமதி கொடுக்குமா? நம்ம யோசிச்சு பார்க்கணும். அப்போ இன்னி வரைக்கும் ஒன்றும் இல்லை, இது சாதாரண விஷயம். இது வந்து நம்ம மத்திய அமைச்சர் அவர்கள் திரு முருகன் அவர்கள், தடா பெரியசாமி அவர்கள், அதை கடைசி வழக்கு கொண்டு போனதை நம்ம ஸ்ரீனிவாசன் அவர்கள் போனதை இவர் வந்து எஸ்சி ஆணையம் விசாரிக்க முடியாது அப்படின்னார். இப்போ ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்கு? விசாரிக்கலாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? They went through records and found prima facie case against Murasoli. அதனால் நீ வந்து ஆக்கிரமித்து ஆஃபீஸ் கட்டி பத்திரிகை நடத்துகிற, ஆனால் நாங்கள் மசூதி மேலே கோயில் கட்டுறோம்னு சொல்லி சொல்லலாமா? என்ன நீதிமன்ற தீர்ப்பின்படி இது ஹிந்துக்களோடது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஃபைவ் மெம்பர் கான்ஸ்டியூஷனல் பெஞ்ச், அஞ்சு நீதிபதிகளும் ஒரு விஷயத்தில் ஒத்த கருத்து.
அஞ்சு பேருமே.
கோவில், ஆமாம், கோவில் மேலே தான் கட்டப்பட்டதுன்னு. ஆனால் வார்த்தை மாத்திரம் ஒருத்தர் கொஞ்சம் வித்தியாசமாக சொன்னார். கோயிலை இடித்த இடிபாடுகளின் மீது கட்டப்பட்டதுன்னு ஒருத்தர், மீதி எல்லாரும் கோவிலை இடித்து மசூதி கட்டப்பட்டது. ஆக இது எல்லா விதத்தின்படியும் தார்மீக ரீதியாக சட்ட ரீதியாக இந்துக்கள் தன் உரிமையை நிலைநாட்டி இருக்கும் பொழுது அதை கொச்சப்படுத்தி பேசினது அரசியல் அறிவற்ற நபர் இந்த Udhayanidhi அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது.